Hello guys, welcome back to my channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி ஒரு ஹேர் டானிக் தான் செய்ய போகிறோம். அது அப்புறம் அப்ளையும் பண்ணுறேன், அப்ளையும் பண்ணி காட்ட போகிறேன். அது எதுக்கான டானிக்னா, நம்ம முடியை ரீக்ரோத் ஆக, முடி ஃபஸ்ட்டு கொட்டிகிட்ருக்கோம் இல்லை, அது மறுபடியும் ரீக்ரோத் ஆக, அப்புறம் ஹேர் ஃபால் ஸ்டாப் ஆக, நம்ம முடியை நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணி தர இந்த ஹேர் டானிக் யூஸ் பண்ணுறது. அது எப்படி பண்ணலாம், அதோட பெனிஃபிட்ஸ் என்ன, எல்லாமே வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்களா, அப்போ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோ ஃபுல்லாக பார்த்து பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். இப்போ வாங்க, அது எப்படி பண்ணலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ இந்த டானிக் தான் செய்ய போகிறோம். இன்றைக்கி நம்ம இந்த ஹேர் டானிக் எது வச்சு செய்ய போகிறோன்னா, செம்பருத்தி பூ வச்சு தான் செய்ய போகிறோம். செம்பருத்தி அப்புறம் இன்னும் ரெண்டு இன்க்ரீடியன்ட் போட்டு செய்ய போகிறோம். அது பெனிஃபிட்ஸு எல்லாமே நான் சொல்கிறேன். இது நல்லா நீங்கள் தினமும் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி, நைட்டு ஒரு ஓவர் நைட்டு விட்டால் நல்லாயிருக்கும். ஸோ நீங்கள் தூங்குற போகிறதுக்கு முன்னாடி ஆயில் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு தூங்கிடுங்க. Next day morning hair wash பண்ணிக்கலாம். அப்படி முடியல, ஒரு நாள் முன்னாடி வைக்க முடியலன்னா நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி 1 hour முன்னாடி இல்லை 2 hours முன்னாடி வச்சுட்டு விட்டுட்டு அப்புறம் ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். ஆயில் இருந்தாலும் ஓகே தான், இல்லைனாலும் ஓகே தான். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
வெந்தயம் ஒரு நாள் நைட் முன்னாடியே ஊற வச்சு காலையில் எடுத்துக்கலாம். இது எதுக்கு யூஸ் பண்ணுறோன்னா, இது முடி ரூட்லேருந்து நல்லா திக்காக வளர ஹெல்ப் பண்ணும், நல்லா ஷைனிங் தரும். நிக்கோட்டினிக் ஆசிட் அண்ட் ப்ரோட்டீன் இருக்கிறதுனால ரெடியூஸ் பண்ணும் ஹேர் ஃபாலை, ஹேர் க்ரோத் நல்லா இருக்கும். நெக்ஸ்ட் நம்ம எடுத்துக்க போகிறது செம்பருத்தி பூ. இது rich in vitamin C and amino acid இருக்கிறதுனால நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணி தரும். அப்புறம் முடிக்கு நல்லா கண்டிஷனிங். நெக்ஸ்ட்டு 5-6 கிராம்பு தான் எடுத்துக்க போகிறோம். இதில் rich in vitamins and minerals இருக்கிறதுனால ரூட்ஸை ஸ்ட்ரென்தன் பண்ணி நல்லா ஹேர் க்ரோத் நல்லா வளர ஹெல்ப் பண்ணும். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணி பாயில் பண்ண விட போகிறோம். கலர் சேஞ்ச் ஆகுற வரைக்கும் நல்லா பாயில் பண்ணலாம். பாருங்கள், கலர் நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது ஓவர் நைட் அப்படியே விட்டுடலாம் கூல் ஆகிற வரைக்கும்.
இப்போ இது கூலிங் ஆயிடுச்சு. இதை ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். பாருங்கள், இது கூல் ஆயிடுச்சு. கலர் பாருங்கள், இவ்வளோ நல்லா சேஞ்ச் இருக்குது. இப்போ இதை ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். ஒரு பவுலில் ஃபில்ட்ரு பண்ணிடலாம்.
பாருங்கள், ஃபில்டர் பண்ணியாச்சு. இது வேஸ்ட் பண்ண வேணாம், நீங்கள் பேக்காக கூட யூஸ் பண்ணிக்கலாம். பட் இன்றைக்கி நான் பேக் போடல, இதை மட்டும் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதில் மெயினாக ஒன்று சேர்க்க போகிறோம். அது என்னென்னா ஆயில் தான். அது என்ன ஆயில்னால், நான் வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணியிருக்க ஆயிலு, அதை ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம்.
இது நீங்கள் எந்த ஆயில் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் தலைக்கு வைக்கிற ஹேர் ஆயில் எல்லாமே வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தாலும் அது கூட யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணலாம்.
இப்போது இது மிக்ஸ் பண்ணியிருக்கோம் இல்லை, இது ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க.
இது ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணால் ரொம்ப நாள் வரும். வெளியே வச்சு யூஸ் பண்ணால் 2 நாள் தான் வரும். யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா ஷேக் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், இதை நல்லா ஷேக் பண்ணிவிட்டு நம்ம சிக்கெடுத்து எண்ணெய் வச்சாலும் பரவாயில்ல, வைக்கலனும் பரவாயில்ல. இப்போ இதில் ஆயில் மிக்ஸ் பண்ணியிருக்கோம் இல்லை, அதனால ஒரு காட்டன் எடுத்துக்கோங்க. காட்டனில் இது மாதிரி பண்ணி ஸ்கேல்பில், மெயினாக ஸ்கேல்பில் கான்சன்ட்ரேட் பண்ணணும். இது மாதிரி பார்ட்டிஷன் பார்ட்டிஷனாக எடுத்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸ்ப்ரே பாட்டில் இருந்து ஸ்ப்ரே பண்ணிக்கினாலும் ஓகே தான். ஸ்ப்ரே பாட்டில் அப்படி இல்லைன்னா இது மாதிரி பண்ணி மெயினாக ஸ்கேல்பில் தான் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணணும். அவ்வளோ எஃபெக்டிவாக இருக்கும் இது. ஃபுல்லாக இது பண்ணணும். ஃபுல்லாக வச்சுட்டு வரேன். காட்டனில் வைக்க கஷ்டமாக இருக்குன்னாலும் வச்சுக்கலாம். எப்படின்னா இந்த மாதிரி கையில் நம்ம ஆயில் வைக்கிறோம் இல்லை, அந்த மாதிரி வச்சு ரூட்க்கு ஸ்கேல்பில் நல்லா கான்சன்ட்ரேஷன் பண்ணி அப்ளை பண்ணுங்கள். காட்டனில் வைக்கிறத விட எனக்கு இது ஈஸியாக இருக்குது. நான் எப்பவுமே இப்படி தான் வைப்பேன்.
நல்லா அப்ளை பண்ணியாச்சு. நல்லா மசாஜ் கொடுத்துடுங்க. இது ஓவர் நைட் கூட வைக்கலாம். இன்றைக்கி நைட்டு வச்சுட்டு மார்னிங் ஏர் வாஷ் பண்ணிடலாம். அப்போ நல்லாயிருக்கும். ஏன்னா இது நம்ம ஏர் வாஷ் பண்ணிட்டு அப்புறம் வைக்க முடியாது. ஆயில் இருக்குல்ல, ஆயில் யூஸ் பண்ணியிருக்கிறதுனால நம்ம அப்போ யூஸ் பண்ண நல்லா இருக்காது. நம்ம ஓவர் நைட் வச்சு நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். அப்படி நான் எங்களுக்கு டைம் இல்லைன்னு சொன்னால் ஏர் வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி 1 hour 2 hour முன்னாடி வச்சுட்டு அப்புறம் ஏர் வாஷ் பண்ணிக்கலாம். நான் உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இல்லை ஒரு நாள் நைட் ஃபுல்லாக வைக்க அப்படின்னா ஒரு 1 hour 2 hour விட்டு ஏர் வாஷ் பண்ணிக்கலாம். இதை மெயினாக ஃப்ரிட்ஜில் தான் ஸ்டோர் பண்ணணும். ஃப்ரிட்ஜில் அப்படியே வச்சா 1 டே 2 டே நல்லாயிருக்கும். இல்லைன்னா ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணால் வீக்லி ட்வைஸ் நீங்கள் எப்பப்போ ஏர் வாஷ் பண்ணுறீங்களோ அப்போ இதை யூஸ் பண்ணிவிட்டு இது பண்ணிக்கலாம். சூப்பர் எஃபெக்டிவாக இருக்கும். இப்போ நான் ஏர் வாஷ் பண்ணிவிட்டு, இப்போ இல்லை மார்னிங் நான் ஏர் வாஷ் பண்ணிவிட்டு அப்புறம் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். பாருங்கள், ஏர் வாஷ் பண்ணிவிட்டு வந்துட்டேன். ஓவர் நைட் விட்டுட்டு மார்னிங் தான் ஏர் வாஷ் பண்ணேன். ஷைனிங் சூப்பராக தெரியுது பாருங்கள், தெரியுதா? செம்ம ரிசல்ட் தருதுங்க இது டானிக்கு, ஏர் டானிக்கு. இது சீரம் சொல்லலாம், டானிக் சொல்லலாம். ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குது, உங்களுக்கு பிடிச்சிருக்கா, உங்களுக்கும் சேஞ்சஸ் நல்லா தெரியும். பிடிச்சிருக்கான்னு எல்லாம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு சின்னதாக லைக் கொடுத்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் உங்கள் ஃபீட்பேக்கெல்லாம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.